நவம்பர் 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வானிலை அறிக்கை. இலங்கைக்கு மழையால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து இருக்க போகுது. அதாவது நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கு முனையில் குமரிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய ஒரு லேசான சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து அது ஒரு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அது வந்து குமரிக்கடல்லேருந்து கிழக்கு நோக்கி பயணித்து இலங்கையுடைய தரை மீது வந்து பார்த்திங்கன்னா அது தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. இலங்கையுடைய தரை மீது அது வந்து தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்க்கப்படுது. அது அந்த இடத்துலயே புயலாக மாறுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சொன்னது வந்து அங்கே அந்தமான் பகுதியில் உள்ள நிகழ்வும் அதுவுமே தீவிரமடையுது. இப்போ 2 புயல்கள் உருவாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்தமானில் உள்ளது அங்கே அது தீவிரமடைஞ்சிட்ருக்கு. இப்போ இங்கே வந்து நம்மளுடைய குமரிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய அந்த சுழற்சி வந்து தொடர்ந்து தீவிரமடைந்து அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இலங்கை தரை மீதே, இலங்கையுடைய தரை மேலே வந்து பார்த்திங்கன்னா அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ 2 புயல்கள் அங்கே வந்து அந்தமானோட அந்த அங்கேருந்து அந்தமான் பகுதியிலேருந்து வரக்கூடிய நிகழ்வு அதுவும் புயலாக மாறலாம். இங்கே இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய நிகழ்வும் புயலாக மாறலாம். இப்போ இதனால் வந்து நமக்கு எந்த பக்கம் வந்து இது நகரப்போகுது, எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுக்க போகுது. ஏற்கனவே வந்து தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து பல பகுதிகளில் 10 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பதிவாயிருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இது இலங்கை மீது தீவிரமடைந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது வடக்கு நோக்கி பயணிக்குமா, இலங்கை மீதே இது வந்து ஒரு தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக கூட மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பாதிப்பையும் எங்கே கொடுக்குறோம்னா இலங்கைக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா இலங்கை மீது வந்து இது தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால இலங்கையில் ஒரு பெரும் சேதம் வந்து ஏற்படலாம். இலங்கையுடைய கிழக்கு மாகாணம், இலங்கையுடைய அதாவது நம்மளுடைய அந்த கிழக்கு முழுக்க அங்கே வந்து வடகிழக்கு பகுதிகள் மிகப்பெரிய லெவலில் சேதம் ஏற்படுவதற்கான, மழையால் ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்ம நேரம் ஆக ஆக தான் உறுதிப்படுத்தலாம். நம்ம அங்கே அந்தமானில் உள்ளது தான் ஒரு புயலாக மாறும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அங்கேருந்து வரக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் உள்ளது தான் புயலாக மாறும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ நம்மளுடைய இலங்கையில் உள்ள நிகழ்வே இதுவே புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அங்கே வந்து இலங்கையில் தரையிலேயே புயலாக மாறப்போகுது. அந்த பக்கம் இலங்கைக்கு கிழக்கு 2 சுழற்சிகள் உருவாகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக பல சுழற்சிகள் உருவாகிறனால எது நமக்கு புயலுங்கிறதே கணிக்க முடியாத ஒரு பெரிய ஒரு தடுமாற்றமான நிலை வந்து இப்போ நீடிச்சிட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு சுழற்சிகள் உருவாகிட்டு இருக்கு. ஆனால் உறுதியாகவே இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குங்கிறது தான் நான் தொடர்ந்து இப்போ சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இந்த கன்னியாகுமரிக்கு தெற்கு முனையில், அதாவது நம்மளுடைய தெற்கு முனையில் நீடிக்கக்கூடிய சுழற்சி தொடர்ந்து தீவிரமடைஞ்சு அது வந்து பார்த்திங்கன்னா இலங்கையை நோக்கியே வரப்போகுது.
இலங்கையை நோக்கி நெருக்கமாக, அந்த கொழும்புக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு அது அப்படியே படிப்படியாக அந்த இலங்கையவே சுற்றி வளைத்து இலங்கை தரை மீதே தீவிரமடைந்து இலங்கை தரை மீதே ஒரு புயலாக மாறுவதற்கு, அதுக்கு முன்னாடியே புயலாக மாறிடுமா, இல்லை இலங்கை தரை மீது ஏறின பிறகு தான் புயலாக மாறுமாங்கிறது இப்போ கேள்வியாக இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதனால் இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள், இலங்கையில் வாழக்கூடிய மக்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும். ரொம்ப அடுத்தடுத்த வானிலை அறிக்கையோடு நீங்கள் இணைந்திருக்கணும். ஏன்னா இலங்கைக்கு தான் இப்போ ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு வெள்ள பாதிப்பு கொடுப்பது போல் வந்து அங்கே வானிலை படங்கள் தோற்றமளிக்குது. அங்கே ஒரு நிகழ்வு வருது அந்தமான்லேருந்து, அதனுடைய தீவிரம் அது எங்கிட்டு எப்படி நகரப்போகுது, இதெல்லாம் ஒன்று சேரும்னு நம்ம நினச்சோம். எல்லாமே ஒன்று சேர்ந்து விடும். 3 சுழற்சிகள் நிலவுது. இலங்கைக்கு கிழக்கு புறமாகவும் மேற்கு புறமாகவும் ஒரு சுழற்சி, அங்கே ஒரு சுழற்சி, அங்கே ஒரு தாழ்வு பகுதி, எல்லாம் ஒன்று சேரும்னு. ஆனால் இப்போ ஒன்று சேர்றத மாதிரி இல்லை. அதனால் பொறுத்துருங்க. அடுத்த ஒரு வானிலை அறிக்கையில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. Thank you.